வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா 1 கிலோ மட்டன் தண்ணி குழம்பு தாங்க செய்ய போகிறோம். கிராமத்து ஸ்டைலில் வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்ன மசாலா சேர்க்குறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் மண் பாத்திரத்தெல்லாம் சமைக்க போகிறேன். இப்போ மண் பாத்திரம் வச்சுருக்கேன். மண் பாத்திரம் எப்போவுமே சூடாகிறதுக்கு முன்னாடி எண்ணெய் சேர்த்துருங்க, இல்லைன்னா லேசாக கீரல் விட்டுரும். இப்போ வந்து எண்ணெய் வந்து எவ்வளோ அப்படின்னா 75 ml எண்ணெய் சேர்த்துங்க. கடல் எண்ணெய் சேர்த்திங்க அப்படின்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை நீங்கள் உங்கள்கிட்ட என்ன எண்ணெய் இருக்கோ அந்த எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ சோம்பு பார்த்தா ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்குங்க. சோம்பு பொரியட்டும். சோம்பு பொரிஞ்சதுமே இது கூட வந்து கொஞ்சம் கல்பாசி, கொஞ்சம் ரோல் பட்டை, 2 ஃப்ரிஞ்சலை. கண்டிப்பாக நீங்கள் கல்பாசி சேர்க்கணுங்க. அப்போ தான் நீங்கள் செட்டிநாடு ஸ்டைல் குழம்பு வந்து அந்த வாசமும் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதும் இது கூட வந்து 20 சாம்பார் வெங்காயம் சேர்த்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், சேர்த்துக்குங்க. கண்டிப்பாக ஒரு 20 சாம்பார் வெங்காயம் சேர்க்கும்போது அந்த குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாட்டம் இது எத்தனை கிராம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 150 கிராம் கிட்ட அந்த வெங்காயம் இருக்கும். 150 கிராம் இல்லை 200 கிராம் அளவு இருக்கும். இது கூட 2 கொத்தளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. வெங்காயத்தை நல்லா வதக்கிடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வதங்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நீங்கள் இஞ்சி பூண்டு விழுது சேர்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு ஸ்பூன் இல்லை 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது இப்போ சேர்த்துக்குங்க. வெங்காயம் வதங்கின பிறகு நான் வந்து உரலில் இடித்து வச்சுருக்கேன். கிராமத்து ஸ்டைலில் செய்ய போகிறேன். அதனால் நான் மசாலா கூட நான் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருவேன். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தக்காளி 3 தக்காளி சேர்த்துக்குங்க. அது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள். இப்போ தக்காளி நல்லா வதங்கட்டும். அது கூடவே இந்த குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டிங்க அப்படின்னா தக்காளி வேகமாக வதங்கிடும். இப்போ தக்காளி வதக்கணும். உப்பு வந்து அதிகமாக சேர்த்துடாதீங்க. கடைசியாக பத்தலைன்னா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு 3/4 அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். மசாலா பார்த்தீங்க அப்படின்னா 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள். இதோட மசாலா ரெசிபி வந்து ஏற்கனவே சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். தேவைப்பட்டால் வீடியோவில் பாருங்கள், நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இது கூட வந்து 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. இந்த மசாலாவை லேசாக எண்ணெயில் வதக்கி விடுங்க. ரொம்ப நேரம் வதக்காதீங்க, லேசாக எண்ணெயில் வதக்கினா போதும். வதக்கின பிறகு நம்ம வந்து 1 கிலோ மட்டன் வாங்கி வச்சுருக்கேன். இப்போ நம்ம அதை சேர்த்துக்கலாம். மட்டன் வாங்கும்போது கொஞ்சம் கொழுப்பும் சேர்த்து வாங்க குழம்புக்கு. அப்போ தான் குழம்பு நல்லா வாசமாக இருக்கும். இப்போ மட்டன் நல்லா வதக்கி விடுங்க. ஸ்டவ்வை ஹையில் வச்சு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா 2 நிமிஷத்துக்கு நல்லா அந்த மசாலா கூட வதக்கி விடுங்க. நல்லா கிண்டி விடுங்க. அந்த மட்டன் கூட நல்லா மசாலா எல்லா இடத்துலையும் சாரட்டும். ஸ்டவ்வை ஹையில் வச்சே கிண்டி விடுங்க. எனக்கு இந்த மண் பாத்திரம் வந்து அடி பிடிக்காது. உங்களுக்கு அடி பிடிக்கிற மாதிரி இருந்தால் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சே நல்லா கிண்டி விடுங்க. இப்போ நம்ம எல்லாமே சேர்த்துட்டோம். இப்போ இஞ்சி பூண்டு விழுது வந்து நான் வந்து உரலில் நச்சு வச்சுருக்கேன். அதனால் நான் இப்போ சேர்க்குறேன். நீங்கள் இஞ்சி பூண்டு விழுது வந்து அரைச்சி வச்சுருந்தீங்க அப்படின்னா வெங்காயம் வதங்கின பிறகே சேர்த்துக்குங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. நான் நச்சு வச்சுருக்கேன். எங்கள் அம்மாலாம் இப்படி தான் செய்வாங்க. அதனால் நான் வந்து அந்த தண்ணி குழம்புக்கு இப்படி சேர்க்குறேன். நீங்கள் வந்து எண்ணெயில் வதக்கிறதா இருந்தால் வெங்காயம் வந்து வதங்கின பிறகு நீங்கள் சேர்த்து வதக்கிவிடணும். இப்போ இஞ்சி பூண்டையும் நல்லா அந்த மசாலா கூட நல்லா கிண்டி விடுங்க. கிண்டிட்டு தண்ணி பார்த்தீங்க அப்படின்னா 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம்.
நல்லா இப்போ பாருங்கள், நல்லா கிண்டியாச்சு. இப்போ நம்ம ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்க சொன்னல, எதுக்காண்டி ஒரு கப் அளவு நான் தண்ணி சேர்த்துக்க சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மட்டன் கூட நல்லா மசாலா சாந்துரும். இப்படி ஒரு கப்பு மட்டுமே தண்ணி சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா ஸ்டவ்வை ஹையில் வச்சு நல்லா கிண்டி விடுங்க. இது மண் பாத்திரங்கனால அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. நீங்கள் வேறு ஏதாவது பாத்திரம் வச்சுருந்தீங்க அப்படின்னா அடிக்கடி பிடிக்குதா பார்த்துட்டு நல்லா கிண்டி விடுங்க. அந்தளவுக்கு அடி பிடிச்சிடாது, நம்ம தண்ணியெல்லாம் சேர்த்துட்டோம். இப்போ ஸ்டவ்வை ஹையில் வச்சுக்கோங்க. ஹையில் வச்சுட்டு மூடி வச்சு ஒரு 15 நிமிஷம் மூடி வச்சுடுங்க. இப்படி இது பண்ணும்போது நல்லா மட்டனில் மசாலா சார்ந்துருக்கும். இப்போ 15 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 15 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா மட்டன் வந்து நம்ம நல்லா வந்து ஓரளவுக்கு வெந்திருக்கும். இப்போ என்ன பண்ணுங்கள், பக்கத்துலேயே வந்து தண்ணி கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. எவ்வளோனா 2 கப் அளவுக்கு தண்ணி கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ 2 கப் அளவுக்கு தண்ணி கொதித்த தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ்வை ஹையில் வச்சு நல்லா கிண்டி விடுங்க. ஏற்கனவே தண்ணியும் கொதிக்குது, நமக்கு குழம்பும் நல்லா கொதிச்சுன்னு இருக்குது, அதனால் வேகமாக கொதிச்சிடும். இப்போ பண்ணுங்கள், ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி வச்சிடுங்க. ஒரு 15 நிமிஷம் ஆகட்டும். 15 நிமிஷம் நல்லா மட்டன் வெந்துடும். 15 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ 15 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ மட்டன் நல்லா வெந்துடுச்சு. ஒவ்வொரு மட்டனை பொறுத்து உங்களுக்கு வேகலை அப்படின்னா இன்னும் ஒரு 5 நிமிஷம் கூட மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதோட கொஞ்சமாக கொத்தமல்லி அதுக்கு வந்து கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்குங்க. இந்த வீடியோவில் ஏதாவது சந்தேகம் இருந்தது அப்படின்னா கமெண்டில் கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.